ஓம் சாந்திங்க பிரதர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கு பாபா ஆத்மாவுக்கு கொடுக்குற சத்தான டானிக் என்ன?
ஓம் சாந்தி. நிகழ்காலத்தில் எதுவும் தெரிய வராது அல்லது அனுபவம் ஏற்படாது அல்லது பிராப்தி எதுவும் கிடைக்காது. இந்த படிப்பு எதிர்காலத்திற்குத்தான் என ஒருபோதும் நினைக்காதீர்கள். எனது எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கிறது. இப்போது நான் மறைமுகமாக இருக்கிறேன், கடைசியில் பிரசித்தமாகி விடுவேன் என நினைக்கிறீர்கள். ஆனால் எதிர்காலத்தின் ஜொலிப்பு, எதிர்காலத்தின் பலன் அல்லது கடைசி நேரத்தில் பிரசித்தமாகக்கூடிய ஆத்மாவின் பிரகாசம் இப்போதிருந்தே அனைவருக்கும் அனுபவமாக வேண்டும். எனவே முதலில் உடனடி பலன், பிறகு கூடவே எதிர்கால பலன். உடனடி பலன் இல்லை என்றால் எதிர்கால பலனும் இருப்பதில்லை. தானே தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். எனினும் கூட இருப்பவர்கள், சிநேகிதர்கள், உதவியாளர்கள் அப்படிப்பட்ட ஆத்மாவை தாமே பிரசித்தம் செய்து விடுவார்கள். தன்னை எந்த விதத்திலாவது நிரூபிப்பவர்கள் ஒருபோதும் பிரசித்தமாக முடியாது என்பது ஈஸ்வரிய சட்டம். எனவே என்னை எனக்கு தெரியும், நான் சரியாக இருக்கிறேன், மற்றவர்கள் என்னை அறியவில்லை அல்லது தெரிந்து கொள்ளவில்லை, கடைசியில் கட்டாயம் தெரிந்து கொள்வார்கள், அல்லது இன்னும் போக போக என்ன நடக்கிறது என பார்க்கலாம் என நினைப்பது ஞான சொரூப நினைவு சொரூப ஆத்மாவிற்கு தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ளும் சோம்பேறித்தனத்தின் இனிமையான தூக்கமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு அவைக்த வாணியுடைய ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க பிரதர். இதனுடைய விளக்கம் சொல்லுங்கள் பிரதர்.
இது வந்து ஒரு அஞ்ஞானத்து உதாரணம் கூட சொல்லலாம் சிஸ்டர். நடிகர் அஜித் வந்து இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா வெளில ஃபங்க்ஷன் வைப்பாங்க, இது பண்ணுவாங்க, ரசிகர்களை சந்திப்பாங்க, மாநாடு போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நடிகர் அஜித் வெளியிலே தலை காட்ட மாட்டார், பேட்டி கொடுக்க மாட்டார், எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்க மாட்டார். ஆனால் அவருடைய புகழ் நாளுக்கு நாள் ஓங்கிக்கிட்டே இருக்குது. அவருடைய வேலைக்காரங்க அவரை பற்றி பேசுகிறாங்க, அவரால் உதவி பெற்றவர்கள் பேசுகிறாங்க. ஸோ இதை தான் பாபா சொல்கிறார், கூட இருக்கிறவங்க உங்களை பிரசித்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நீங்கள் அதை தேடி ஓடுனீங்கன்னா உங்களால் பிரசித்தமாகவே முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது உலகியல் உதாரணம். இங்கே நம்மளுடைய இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா பாபா சொல்கிறாரு, எதிர்கால ராஜ்யம் இருக்கவே இருக்குது, அது கண்டிப்பாக கிடச்சி தான், அதில் டவுட்டு கிடையாது.
அது வந்து நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்களோ அதை பொறுத்து நீங்கள் பதவி உயர்வானதா தாழ்வானதான்றது மட்டும்தான் வித்தியாசமே தவிர சொர்க்கம் கன்ஃபார்ம். ஆனால் அதை விட உயர்ந்தது இப்போத்தைய உடனடி பலன். அது என்னன்னா அதீந்திரிய சுகம். இது சொர்க்கத்தில் கூட இருக்காதுன்றார் அதீந்திரிய சுகம். இப்போ தான் இப்போ நமக்கு பாபா கொடுக்குற மிகப்பெரிய பரிசு. சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவையான அத்தனையும் இருக்கும். இப்போ துக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் மட்டுமே இருக்குது. ஆனால் அதோடைய பிரபாவத்தில் நீங்கள் வராமல் இருக்கிறதும் சதா சிரித்த முகத்தோடு இருக்கிறதையும் பார்த்து எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. உங்களை பற்றி தானாகவே வெளியில் பேச ஆரம்பிப்பாங்க. இவரை மாதிரி பொறுமைசாரி உலகத்தில் நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில அஞ்ஞானிகளில் கூட இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஸோ அது வந்து ஆச்சரியப்பட வைக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மனைவி கத்திக்கிட்டே இருப்பாங்க. இத்தனைக்கும் அவர் போலீஸ் எஸ்ஐ, அவர் அவர் அமைதியாக போவார். ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு, எப்பட்றா அவரால் அமைதியாக இருக்க முடியுது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அமைதியின் மூலமாக தான் பாபாவை வெளிப்படுத்துகிறீங்க. அமைதி தூதர் நீங்கள், அமைதி தேவன் நீங்கள். ஸோ அந்த அமைதி ப்ளஸ் உங்கள் கிட்ட வந்தாலே அந்த வைப்ரேஷன் தெரியணும். நீங்கள் நான் ஃபேமஸ் ஆகிற மாதிரி சேவை செய்யணும், சேவை செய்யணும். ஆனால் ஃபேமஸ் ஆகிறதுக்காகவே பண்ணுறதுன்னு இருக்குது இல்லை, போஸ்டர் அடித்து ஒட்டி அந் அந்த மாதிரி ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் இருந்தால் தான் நான் வருவேன். ஜாக்கிர் நாயக்கா தான் சொல்லிகிட்டு இருக்கிறார். என் கூட ஒருத்தர், நான் வந்து குப்பம் சுப்பம் கூடலாம் வந்து வாதம் பண்ண மாட்டேன், என் கூட வந்து பேசணுன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கணும், இப்படி சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி பந்தாலும் விடாமல் ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அதுக்கும் அந்த அன்பாக ஞானத்தை வந்து ஊட்டி விடணும். ஸோ இப்படி நீங்கள் இருக்கிறீங்க. அதே மாதிரி குணத்தின் மூலமாக அது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஞானத்தில் பேசுகிற நிறைய பேரை வந்து கீழே இருக்கிறவங்க கவனித்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் வாய் வெத்து வெட்டு தான் அப்படின்வாங்க. சினிமா பாட்டு கூட வரும் இல்லையா, மேடை ஏறி பேசும்போது ஆறு போல் பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சுன்ட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் இல்லைப்பா நாங்களாம் குப்தமாக இருக்கிறோம், கடைசியில் தெரியும், அப்படியெல்லாம் குப்தமாலாம் இருக்க முடியாது, மறைஞ்சு இருக்க முடியாதுன்னு பாபா சொல்கிறார் இல்லையா. ஞானத்தை கேட்டு ஒருத்தரால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. ஞானம் புரிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்க முடியாது. அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரையும் பிடிச்சி இழுக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா வேலைக்கு போகிற அத்தனை பேருடைய கவனமும் உங்கள் மேலே இருக்கும். உங் உங்களுடைய நடத்தையை பார்த்து எதிர்காலத்தில் அவங்க பாபா குழந்தையாவாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது திரும்ப திரும்ப உங்களுடைய நினைவு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி அவங்க சிரிச்ச முகம், உங்கள் உங்கள் முகம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அது பாபா சொல்கிற மாதிரி எதிர இருந்தாலும் உடலை மறந்த நிலையை உங்களால் வர வைக்க முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பவர் தான் முழுக்க. அது நேற்று அதுதானே சாக்கார முரளியில் சொன்னார் இல்லையா, ஃபரிஸ்தாவாகி சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்னா அந்த வாயுமண்டலத்தை மாற்றும்போது அதன் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக அது அனுபவமாகும். எப்படி இவர்கிட்ட வந்தால் மட்டும் என் மனம் சாந்தி ஆகுது? ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலைக்கு போகிறது ஒரு நாள் என்றைக்கோ ஒரு நாள் எதுக்கோ லீவ் போடுவீங்கல்ல, அப்போ தெரியும் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு. ஐயோ என்ன ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குன்னா அடுத்த நாள் உங்ககிட்டே சொல்லுவாங்க, எப்பா தயவுசெய்து லீவ் போடாதப்பா, நீ இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது இங்கே அப்படின்வாங்க. இத்தனைக்கு நீங்கள் பேசலாம் மாட்டீங்க அந்த அளவுக்கு. பட் இருந்தாலும் அந்த குணம், அந்த பாபாவுடைய நினைவில் இருக்கிறது, இது வந்து அப்படியே ஜொலிக்க வைக்கும். உங்களையும் வெளிப்படுத்தும், பாபாவையும் வெளிப்படுத்தும். ஸோ அதனால் இப்பொழுதுலேருந்தே மற்றவர்களுக்கும் அது அனுபவம் ஆகணும். எதிர்காலத்தின் ஜொலிப்பெல்லாம் இப்போ இருக்கிற ஆதாரத்தில் தான். கடைசியில் சொர்க்கத்தின் காட்சி கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? முயற்சி பண்ணவங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு அதுவே நரக வேதனையாயிடும், கீழான பதவி அடையிறது இதெல்லாம் பார்க்கும் பொழுது. ஸோ அப்போ இப்போத்துலேருந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கு தான் அந்த காட்சி கிடைக்கும்னு சொல்கிறார். ஸோ அப்போ இப்போ இப்போவே நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா முதல்ல அதோடைய பலன் உங்களுக்கு தெரியும், ஆனந்தம் தெரியும், அதீந்திரிய சுகம் தெரியும்.
உண்மைதாங்க பிரதர். ஒரு நம்மளுடைய பிகே பிரதர் கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பிகே ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தில் வந்து நிறைய வந்து அவர் கோவப்படுவார் போல இருக்குது. இப்போ பிகே ஆனதுக்கு அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறாரு. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, இவன் எப்படி இப்படி இருக்கிறான், எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க குடும்பத்தார்களே அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இல்லை இவன் வந்து ரொம்ப பொறுமைசாலியாகவும் அமைதியாகவும் இருக்கிறான். அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த படிப்புக்கு அவங்க எதிர்ப்பே தெரிவிக்கல. ஏன்னா இவ்வளவு ரொம்ப கோ கோபம் உடைய ஆத்மா இவ்வளோ ஒரு அமைதியாக பொறுமையாக மாறி இருக்கிறது இந்த படிப்புனால தான் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியுது. ஸோ இதற்கு வந்து அவங்க எதிர்ப்பே தெரிவிக்கல. இல்லை உனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு பர்மிஷனே கொடுத்துட்டாங்க. அப்போ முதலில் வந்து அந்த குணத்தை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படிப்பின் மூலமாக தாரணை பண்ணி குணத்தை வெளிப்படுத்துறது மூலமாக அவங்க குடும்பத்தினரை கூட, அதாவது அந்த குடும்பத்தினர் பாபா குழந்தைய ஆகலைன்னாலும் இவர்களுக்கு தடை விதிக்காமல் ஓகே நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க பிரதர்.
கண்டிப்பாக. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த வித்தியாசமும் ஏற்படலை அப்படின்னா நான் குப்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க, சோம்பேறியாக இருக்கிறீங்க, எந்த முயற்சியும் பண்ணலைன்ற. பண்ணாது எப்படி மறைஞ்சு இருக்கும்? ரத்தினம் வந்து வைரம் குப்பைத்தொட்டியில் இருந்தாலும் ஜொலிக்கும்னுவார். ஸோ அந்த மாதிரி சுற்றி நீங்கள் குப்பையாக இருந்தாலும் நீங்கள் தனியாக தெரிவிங்க. இல்லை மற்றவர்கள்கிட்ட வீண் விஷயம் பேசுகிறவங்க உங்ககிட்ட வந்தோன்னே அப்படியே வாயடிச்சு போயிடுவாங்க, பேச மாட்டாங்க, யாரை பற்றியும் பேச மாட்டாங்க.
ஸோ அப்படி அவங்க ஏதாவது பேச வராங்க அப்படின்னும் போது அப்படியே நீங்கள் பாபா பக்கம் திரும்பும்போது உங்களை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடுவாங்க, அல்லது அந்த அந்த அதை நிறுத்திடுவாங்க.
இன்னொரு உதாரணம் கூட இருக்குங்க பிரதர். ஒரு தடவை ட்ரெயினில் வந்து நாங்கள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து எப்போவுமே நமக்கு தெரியும், பாபா குழந்தைங்கன்னா ஞானம் படிக்கிறது, பாபா பற்றி பேசுகிறது, இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் இல்லையா? இப்போ அந்த டைமில் வந்து அதே ட்ரெயினில் பயணம் செய்யக்கூடிய இன்னொரு நபர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நம்ம பிரம்மகுமாரின்னு தெரியாது, இந்த ஞானம் படிக்கிறது எல்லாம் பார்த்துட்டு இந்த ஓம் சாந்தி சொல்கிறது அதெல்லாம் நீங்கள் பிரம்மகுமாரியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஒருத்த ஒரு பிரதர் வந்து கேட்குறாங்க. ஆமாங்க பிரதர், நாங்கள் பிரம்மகுமார் தான், எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க அவங்க வேலை பார்த்த ஆஃபீஸில் வந்து ஒரு பிரதர் வந்து ரொம்ப தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப மோசமாக இருந்திருக்கிறாரு. இந்த எப்போ ராஜயோக தியானத்துக்கு போனாரோ அப்பையிலேருந்து அவர்கிட்ட அப்படி ஒரு மாற்றம், அவரை பார்த்தாலே ஒரு தேவதையை பார்த்த மாதிரி எங்களுக்கு வந்து அனுபவம் ஆகுது அப்படின்னு நான் என்னோட அவங்க சொல்கிறாங்க அவங்க. அப்போ பாருங்கள், அவங்க அந்த அந்த பிகே யாருன்னு எங்களுக்கும் தெரியாது, அவர் எங்கேயோ இருக்கிறார். ஆனால் அவருடைய புகழ் ட்ரெயினில் எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டுருக்குறோம், நம்ம காதுக்கு வருது. அப்போது வந்து பார்த்தீங்களா, அவருடைய குணத்தின் மூலமாக எந்த அளவுக்கு வந்து ஓ பிரம்மகுமாரினாலே இந்த குணத்தினுடைய சேஞ்ச் வந்து பிரம்மகுமாரிக்கே ஒரு நல்ல பேர் கொடுக்குதுங்க பிரதர்.
ம் கண்டிப்பாக சிஸ்டர். இதை வந்து ஆக்சுவலாக நேற்று வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போம். அந்த யூகேஜி குழந்தை செப்டிக் டேங்க்கில் விழுந்து இறந்ததாக ஒரு ஸ்கூலில் அறிவித்த பொழுது அது அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு வந்து மினிஸ்டர் மூலமாக அஞ்சு லட்சம் காலச காசோலை கொடுக்குறாங்க. அவங்க தூக்கி கடாசுறாங்க. இப்போ ஒரு மினிஸ்டர் இல்லையா, எவ்வளோ பவர் இருக்கும், நினச்சா அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அமைதியாக அவர் போகிறார். அத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்துகிறாங்க, டிவிலெல்லாம் வருது, அமைதியாக போகிறார். ஏன் போகிறாரு? ஏன்னா இங்கே ஏதாவது காட்டுனா அடுத்தது மக்கள் வந்து ஓட்டு போடுறதுல ஆப்பு வச்சுடுவாங்க. இப்போ மக்கள் கவனிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. இதே மாதிரி கடைசியில் உலகத்துக்கே ராஜா ஆகுறீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்களுக்கு ஓட்டு போடணும். இது உங்களுக்கு கவனம் இருக்கணும். ஸோ நீங்கள் பொறுத்துக்க, குப்தம்ன்றதை அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறார், சேவை செய்யாமல் இருக்கிறது இல்லை. குப்தமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் அந் நான் ராஜா ஆகிறன்றதோ, இன்னைக்கு முரளியில் சொல்கிறார், நாங்கள் நீங்கள் வந்து உலகத்துக்கே உலகத்தையே சொர்க்கமாக கட்டி எழுப்பக்கூடிய சேவை குறிப்பாக பாரதத்துக்கு பண்ணுறீங்கன்ற போதை இருக்கணும். ஆனால் அது அகங்காரத்தை கொடுக்கக்கூடாது. ஏய் நான் இப்போ ஏன்னா நிறைய மிலிட்ரிக்காரங்களை நம்ம பார்க்கலாம், போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சுன்னா ஏய் மிலிட்ரிக்காரனே பண்ணுறியா அப்படின்ட்டு கலாட்டெல்லாம் பண்ணி நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த போதை இருக்குது, இந்த நாட்டையே நான் கட்டி எழுப்புறேன், நான் பாதுகாக்கிறேன்ட்டு. ஆனால் அவங்க வந்து வெளியில் இருக்கிறவங்க வரும்போது சண்டை தான் போட முடியும். இங்கே மனிதர்களுடைய குணமே மாறிடாது, மாற்றிட முடியாது. ஆனால் நம்ம அப்படி மாற்றுறோம். அந்த போதை இருக்கணும். அதே மாதிரி ஒரு நடிகர் கேபிஒய் பாலான்றவர் வந்து நிறைய உதவி பண்ணுறார் நிறைய பேருக்கு. அதில் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் வந்து ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலை முழுக்க முழுக்க ஃப்ரீயாக திறக்கணும், அது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்ட்டு அவர் அதுதான் அவருடைய லட்சியமாக இருக்குது. ஆனால் நம்முடைய லட்சியம் என்ன? அப்படிப்பட்ட நோயாளிகளே இல்லாத உலகத்தை படைக்கிறது. அப்போ உங்களுக்கு எவ்வளோ போதை இருக்கணும்? இந்த போதையினால் இவ்வளோ பெரிய காரியத்தை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன்ற போதையில் சுற்றி யார் என்ன சொன்னாலும் அந்த போதை அந்த போதையில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. அதுக்கு தான் மைண்டை ஃப்ரீயாகவே விடாதீங்கன்றார். அப்போ இவங்க சொல்கிறதுக்கு அப்செட் ஆகிறது கூட உங்களுக்கு நேரம் இருக்காதுன்ட்டு நேற்று அவ்யக்த பயிற்சியில், சாரி இன்றைக்கி அவ்யக்த பயிற்சியில் பாபா கொடுத்துருக்கிறார். ஸோ இதெல்லாம் பண்ண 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 தான் அவங்க எப்படி இவங்களால் இப்படி இருக்க முடியுதுன்ட்டு, இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு காலம் நீங்கள் இல்லாமல் உங்கள் இடத்துல வேற ஒருத்தர் வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணும்போது உங்களுடைய அருமை அவங்களுக்கு புரியும். இது நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆஃபீஸ்லலாம் கூட ஒருத்தவங்க இது போனதுக்கப்புறம் அது வரைக்கும் திட்டிகிட்டு இருந்தவங்க அந்த லேடியோ இல்லை ஜென்ஸோ போனதுக்கு பிறகு, சே அவன்லாம் தெய்வம்ப்பா, திருப்பி ஒரு வார்த்தை பேச மாட்டான்ப்பா, இதுவும் இருக்குதே. அது காலம் மாறும். ஆனால் அந்த வித்தியாசத்தை உங்கள் நடத்தை இப்போ காட்டணும். ஸோ ஏன்னா மெயினாக நடத்தையின் மூலமாக தான் பாபா வெளிப்படுத்துகிறோம். அடுத்தது வைப்ரேஷன். இந்த ரெண்டும் கலந்தபடி பாபாவுடைய ஞானத்தை கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இது பண்ணும் பொழுது உங்கள் கூடவே இருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க கீழே இருந்து பார்த்துருப்பாங்கல்ல, சின்ன வயசில் நீங்கள் என்னென்ன ஆட்டம் போட்டீங்க, எப்பட்றா இப்படி மாறினான்றது தெரியும்ல. கண்டிப்பாக அவங்க பத்து பேர்கிட்டையாவது சொல்லுவாங்க. ஏன் இதுலேயும், ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பிரம்மகுமாரி பக்கம் ஆமாம் கூட இருந்தோம், அப்படி இருந்தோம், எப்படி மாறினான்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. ஸோ இப்படி நான் உங்களை வந்து அது நடந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் காதில் வாங்கிக்காமல் போவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் கண்டிப்பாக இது பேசுவாங்க. அப்படி யாருமே பேசலை அப்படின்னா நீங்கள் மாறலைன்னு அர்த்தம். அதனால தான் உங்களுடைய லட்சியமே வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை அடையணும், அந்த வித்தியாசத்தை அவங்க உணரணும், அப்படி நினைத்து பேசுங்க. அப்போ தான் உங்களுடைய நடத்தையில் நீங்கள் கவனம் வைப்பீங்க அப்படின்னு பாபா யுக்தியாகவும் சொல்லுவார். அதனால தான் நான் உலக மேடையில் நான் நடிச்சிட்டு இருக்கிறேன், எல்லாருமே பார்த்து, ஏன்னா இதை காட்சியாகவும் பாபா போட்டு காட்டுவார்.
ஓகேங்க பிரதர், சூப்பருங்க பிரதர். ஓகே, இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க பிரதர். இந்த மாதிரி அழகாக வந்து இந்த குப்த குப்தமாக இந்த மாதிரி நினச்சிட்டு சோம்பேறித்தனமாகவும் இருந்துடாதீங்க அப்படிங்கிறத பற்றியும் பாபா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க பிரதர். ஓம் சாந்திங்க பிரதர்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.